Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓபிஎஸ்ஐ மறுபடியும் வந்து உள்ளே சேர்க்கப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, அப்புறம் Natham Viswanathan, K P Anbazhagan, C V Shanmugam, இந்த ஆறு பேர் போய் பார்த்துருக்கேன். ஆறு பேரும் மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள்.
ரெண்டரை மணி நேரம் மீட்டிங் அப்படின்றது பாஜக அதிமுக கூட்டணியை பத்தி மட்டும்தான். ஓபிஎஸ் மறுபடியும் எடுத்துக்கிறதா டிடிவி அவர்
இல்லை அவங்க அது இல்லை, பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்காரர்களும் வந்து விஜயுடன் தொடர்பில் இருக்கிறார்கள், காங்கிரசும் வந்து விஜயுடன் தொடர்பில் இருக்கிறது.
பல கட்சி கூட தொடர்புல இருக்காங்க.
ஆமாம்,
அதிமுகவோட வரலாறே அப்படித்தானே சார் இருந்திருக்கு. எம்ஜிஆர் அவர்களோட மறைவுக்கு பின்னரும் பிரிஞ்சாங்க ரெண்டு பிரிவா. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒண்ணு சேரல தானே.
பாஜக கூட்டணியை பற்றி ஒரு பேச்சு வரும்பொழுது annamalai இல்லாத பாஜகவுடன் நான் கூட்டணி சேர்வதற்கு தயார். எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள அந்த அரசியல் திட்டம். போகிற போக்கு பார்த்தா வந்து எடப்பாடியின் அதிமுக அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அடுத்த இரு வாரங்களில் எடப்பாடி வர்சஸ் அதிமுகன்னு ஆனால் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அதிமுக பத்தி பேசணும்னா சமீபத்துல கூட ஒரு மீட்டிங் நடந்தது. கிட்டத்தட்ட ஆறு முக்கிய தலைவர்கள் சந்திச்சிருக்காங்க. அண்ட் ரெண்டரை மணி நேரம் வந்து இபிஎஸ் சந்திச்சு பேசினாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மீட்டிங்க்கு இருக்க பின்னணி அப்படின்றது என்ன சார்?
அதான் அது அதிமுகவுடைய சூழ்நிலை இப்போ சரியாக இல்லைன்னு பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதுடைய தொடர்ச்சி தான் இது. இப்போது ஆறு பேர் வந்து ஒரு ஒரு செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, அப்புறம் Natham Viswanathan, K P Anbazhagan, C V Shanmugam, இந்த ஆறு பேர் போய் பார்த்துருக்கேன். ஆறு பேரும் மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள். சமீப காலத்தில் வந்து ஒரு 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 பரவலான ஒரு இது என்னன்னால், ஓபிஎஸ்ஐ மறுபடியும் வந்து உள்ளே சேர்க்கப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது எடப்பாடி சொல்கிறாருங்கிறது ஒரு பக்கம் போக, சே அது சூழ்நிலை அப்படி தெரியவில்லை. கேட்க வேணாம் நான் சொல்லலை, நான் சொல்லுறதையா கேட்க போகிறாங்க. பட்டு நான் சொல்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியவில்லை.
ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாருமே சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை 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 அங்கே தான் சில வித்தியாசங்கள் இருக்குது. இந்த ரெண்டரை மணி நேரம் நீங்கள் சொன்ன மீட்டிங்க்கு வந்து முன்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அதிமுக அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கற்றுக்கொள்ளப்பட்ட பாடம் என்ன, அரசியல் பாடம் என்னன்னால், அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்திருந்தால் திமுக நாற்பதற்கு நாற்பது வாங்கியிருக்க முடியாது என்பது அப்பட்டமான உண்மை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுருந்தா நாற்பதுக்கு நாற்பது அவங்க வாங்கியிருப்பாங்கன்னு நான் சொல்லலை. ஏதோ ஒரு இருபது ப பதினெட்டு, இருபத்தி ரெண்டு பதினெட்டு இப்படி ஒரு ஓரளவுக்கு ஒரு இதில் வந்து ஒரு டீசெண்டாக இருந்திருக்கும். நாற்பதுக்கு நாற்பது போயிருக்காது. அப்படி போனதுக்கு காரணம் வந்து இவர்கள் கூட்டு சேரவில்லை, திமுகவுக்கு எதிராக கூட்டணி அமைக்கவில்லை. அமைக்காததற்கு என்ன காரணம்? கொள்கை ரீதியில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம்னா, இப்போ அது ரெண்டு மாதம் முன்னால் வரைக்கும் மூணு மாதம் முன்னால் வரைக்கும் நீங்கள் ஒன்றா தானே இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு கொள்கையில் வித்தியாசம் என்ன வந்துட போகுது? ஒன்றும் இல்லை. எடப்பாடி அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் உள்ள ஈகோ பிரச்சனை, நீயா நானா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஈகோ பிரச்சனை, தனிப்பட்ட ஈகோ பிரச்சனை. இதற்கும் அந்த கட்சி கொள்கைகளுக்கும் சம்மந்தம் இல்லை. சிறுபான்மையினர் ஓட்டுக்காக வந்து போனாங்கன்னா இப்போ வாங்கிட்டாங்களா? அதிமுக தனியாக போச்சா? நான் அதிமுகவை குறை சொல்லவில்லை, பாஜகவையும் ஈக்குவலாக குறை சொல்கிறேன். அந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து போயிருக்கணும். கூட்டணியாக இருந்திருந்தால் இன்றைக்கி நாற்பதில் ஒரு இருபதாவது, ஒரு தோராயமாக சொல்கிறேன், இருபது எம்பிக்களாவது இந்த இதை பாஜகவில் இருந்தோ இல்லை அதிமுகவில் இருந்தோ போயிருப்பாங்க பாராளுமன்றத்துக்கு. பாராளுமன்றத்தில் உங்கள் குரல் ஒலித்திருக்கும். இப்போ modi யும் வந்து அதிமுக வந்து ஒரு ஒரு பத்து சீட்டு வாங்குச்சுன்னு வைங்க, அதுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும், அதிலிருந்து ஒரு அமைச்சர் கூட இருந்திருக்கலாம். இதை எல்லாத்தையும் தவற விட்டதுக்கு காரணம் இந்த ஈகோ கிளாஷ். இப்போவாவது இந்த ஈகோ கிளாஷை வந்து இவங்க சரி பண்ணிக்கணும்னா, இது வந்து பாஜக அமித்ஷா அவர்களுடைய அரசியல். modi வந்து நிர்வாகத்தை கவனிக்கிறார், அமித்ஷா வந்து அரசியலை கவனிக்கிறார். அரசியல்னால் அந்த கூட்டணி, மற்ற கட்சிகள். அங்கேருந்து இவன் இமாச்சல் பிரதேசம் அப்படியே ஒரு இருபது பேர் அப்படியே அலாக்கா தூக்கு, கொத்தா தூக்கு, குஜராத்தில் ஆறு பேரை தூக்கு, மத்திய பிரதேசத்தில் எட்டு பேரை தூக்குன்னு இதுக்கெல்லாம் பின்னால் இருக்கிறவர் அமித்ஷா தான். அது வந்து பெரிய நான் சொல்ல வேண்டிய ரகசியம் இல்லை, உலகறிந்த விஷயம். இந்த அரசியலில் வந்து அவர் ஸ்பெஷலிஸ்ட். அப்போ வந்து அவர் வந்து வேலுமணியோட, ஏன்னா வேலுமணி தான் வந்து உண்மையிலேயே வந்து மேற்கு மாவட்டங்களில் வந்து எடப்பாடியை விட அதிக வலுவானவர் வந்து பணபலத்திலும் சரி செல்வாக்கிலும் சரி வேலுமணி தான்.
வேலுமணி.
இப்போ இருக்கிற அந்த முப்பத்தி மூணு எம்எல்ஏக்களோ என்னமோ வந்து இதில் அந்த கொங்கு பெல்ட்டில் வரவங்களில் ஒம்பது பேர் தான் எடப்பாடிக்கு நேரடியாக ஆதரவாளர்கள். பாக்கி இருபத்தி நாலு பேர் கிட்டத்தட்ட வேலுமணி, தங்கமணி அவர்கள் இருவரும் வந்து சம்பந்தி உறவினர், கிட்டத்தட்ட ஒரு அணின்னு சொல்லலாம். இப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து பாஜக வந்து என்ன, இப்போது மறுபடியும் வந்து திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் அதிமுகவை உடைக்க வேண்டும். இது அரசியல் சரியா நியாயமா அப்படின்னு போனால் there is no, அதாவது கிரைம் இன் லவ் அண்ட் வார்னு சொல்லுவாங்க.
வார். அது மாதிரி அரசியலே இல்ல.
காதலிலும் போரிலும் இல்லைன்னா அரசியல் ஒரு ஒரு வகையான காதல், ஒரு வகையான போர், ரெண்டு ரெண்டு விதமாகவும் நீங்கள் வச்சுக்கலாம்.
போர்.
திடீர்னு இல்லைன்னா ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு நேற்று வரைக்கும் சண்டை போட்ட கட்சியோட அன்பு வருதுன்னா அது ஒரு காதல் தானே. ஸோ அதனால் காதல்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த லவ்வோ வாரோ வர்றது அதில் வந்து அதே மாதிரி பாலிட்டிக்ஸோடு சேர்த்துக்கலாம் நம்ம. அப்போது நிரந்தர எதிரி இல்லை நண்பன் இல்லைன்னு சொல்கிற மாதிரி அப்போ அந்த கட்சியிலிருந்து தூக்கணும் அப்படின்னா வேலுமணியோட தொடர்பில் இருந்ததாக நான் பல நிகழ்வுகளில் ஆதாரத்துடன் பேசியிருக்கிறேன்.
ஆதாரத்து ஆ பாஜகவுடைய மேலிடத்தோட வேலுமணி வந்து அவங்களுடைய அவங்க வந்து இவரை தொடர்பு கொண்டார்கள்.
அவர்கள் தொடர்புல இருந்தாரா வேலுமணி அவர்கள்?
இப்போ அந்த ஆதாரங்களை நீங்கள் வந்து அவங்க பேசுனதை ஒட்டு கேட்டு நான் வந்து டேப்பெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது. எனக்கு பாஜக டெல்லியில் உள்ள தொடர்புகள், மற்ற கட்சிகளில் உள்ள தொடர்புகள், அதிமுகவில் வந்து வருத்தப்பட்டு பேசக்கூடிய சில நபர்கள் வெளியில் பேச முடியாமல் உள்ளுக்குள்ளே பேசுகிறவங்க, இப்படி இந்த என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷம் இதுலேயே தான் நம்ம ஊறி இருக்கோங்கும்போது அது வரும். அப்போது இந்த தகவல்கள் வருகின்றன. முத முதல்ல வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியாக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அவர்கள் இறந்தவுடன் வந்து இரட்டை இலையை வந்து பாஜக வந்து தேர்தல் ஆணையம், அதாவது பாஜக மூலமாக தேர்தல் ஆணையம் வந்து முடக்கப் போகிறதுன்னு பத்திரிகையில் எழுதினேன் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில். அப்பொழுது எல்லாரும் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. இன்றைக்கி அ அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் என்னை கூப்பிட்டு, எப்படி நாங்கள் வந்து ஒரே கூட்டணியில் இருக்கோம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்வது ப பத்திரிகையோட விற்பனைக்கு பரபரப்புக்காக போடுறீங்க. நான் சொன்னேன், அந்த பரபரப்பில் என்ன ஒரு ரெண்டாயிரம் பத்திரிக்கை கூட விற்குமா, இல்லை நாலாயிரம் பத்திரிக்கை விற்குமா, அதில் என்ன காசு வந்துட போகுது, அதுக்காக இல்லை. திமுகவிலிருந்து உச்ச தலைமை குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்து என்னை கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு, நீங்கள் எழுதிருக்கீங்களே, வேறு யாருமே எந்த பத்திரிகையிலையோ வலைதளத்திலோ, நான் சொல்வது ரெண்டாயிரத்தி பதினாறு வரல, நீங்கள் மட்டும் எப்படி எழுதினீங்க, உங்களுக்கு யார் சோர்ஸுன்னு கேட்டாங்க. இந்த பக்கமும் கேட்டாங்க, அந்த பக்கமும் கேட்டாங்க. அது ப பொம்பளை கிட்ட வந்து வயசை கேட்கக்கூடாது, ஆம்பளை கிட்ட வருமானத்தை கேட்கக்கூடாது, பத்திரிகைக்காரங்கிட்ட சோர்ஸை கேட்கக்கூடாது. அதனால் நான் அடித்து கேட்டாலும் சொல்ல மாட்டேன்னு அந்த வடிவேலு டைப்பில் சொல்லிவிட்டு, அப்போ சொல்லும்பொழுது எனக்கு வந்த தகவல், ஆனால் அதுக்கு வலுவான இது இருக்குது, பேசிஸ் இருக்குதுன்னு சொன்னேன். மூணே மாதத்தில் வந்து அது நடந்தது. அப்போ யாரெல்லாம் என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்களோ திமுக சைட்லேயும் சரி அதிமுக சைட்லேயும் மறுபடியும் என்னை கூப்பிட்டாங்க. நான் சொல்கிறது வந்து திமுகவின் உச்ச குடும்பத்தில் அதிமுகவில் அமைச்சர்கள், சும்மா கீழே உள்ள நிர்வாகி இல்லை. நீங்கள் அப்போவே மூணு மாதம் முன்னால் சொன்னீங்க, உங்களை தவிர வேறு யாரும் சொல்லலை, கரெக்டாக இருந்துச்சு, இப்போது சொல்லுங்கள் என்ன சோர்ஸுன்னு. நான் சொன்னேன் இல்லை, எனக்கு கொஞ்சம் இந்த உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை இங்கெல்லாம் தொடர்புகள் உண்டு. இந்த மாதிரி தொடர்பு யார் தொடர்புன்னு கேட்டால் அதெல்லாம் சொன்னால் அப்புறம் நான் எப்படி பத்திரிகை நடத்துறது? அப்போது இந்த தொடர்புகளில் வரக்கூடிய சில செய்திகள், அதை வைத்து கொண்டு சில அனுமானங்கள், கணக்குகள், இந்த கணக்குகள் கணிப்புகள்லாம் வந்து ஒரு அனுபவத்தில் வர்றது தான். இது ஒன்றும் பெரிய ஜோசியம் ஜோசியம் மாதிரி தான். ஜோசியத்தில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து கிரக நிலைமையாக இருக்கும், ஐம்பது சதவீதம் வந்து உளவியல். அந்த மாதிரி இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வேலுமணியோட தொடர்பு கொண்டு அவர்கள் வந்து பேசிக்கொண்டிருந்தார்கள் என்று நான் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பாகவே சில யூடியூப்பில் வந்து நான் பேசியிருக்கேன்.
சார், இப்போ நீங்க சொல்றத வச்சு
என்ன பேசிகிட்டு இருக்காங்க? எடப்பாடிக்கும் annamalaiக்கும் சரியாக வரலன்னா annamalai அவர்கள் வந்து அகற்றுவதற்கு அவர்களுக்கு தயக்கம். இந்த இந்த தேர்தலில் இப்போது இந்த முடிவு வந்தவங்க கூட annamalai வந்து அமைச்சராக போகிறார், இங்கே வந்து வேறு யாரையோ போடுறாங்கன்னும் போது அமித்ஷா வந்து இல்லை annamalai இங்கே தொடர்வார்னு ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அப்போ இதுக்கெல்லாம் முன்னாலேயே நான் சொல்லியிருந்தேன், annamalai இங்கு தான் தொடர்வார். அவர் கோயம்புத்தூரில் வந்து அவர் வந்து அநேகமாக ஐம்பது சதவீதம் அவர் தோல்வியை தழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு பல யூடியூப்பில் தேர்தலுக்கு முன்னால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக தான் நடந்துச்சு. ஆனால் நான் ஒன்றும் அவரை போய் தோக்கடிக்கல, அவராக தோத்துட்டார், அவ்வளோதான். இல்லை தோ வேறு சூழ்நிலைகளில் தோத்துட்டார்னு வைங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னால், இந்த இதில் வந்து வேலுமணியை தொடர்பு கொள்வதாக எனக்கு சில தகவல்கள் வந்தது. எடப்பாடி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாருன்னா போக சொல்லுங்கள், இல்லைன்னா எடப்பாடியை நவத்திட்டு வேலுமணியை வந்து செங்கோட்டையனை, செங்கோட்டையனா எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியலில் இருப்பவர், அவரை வந்து ஒரு தலைவராக போட்டுவிட்டு வேலுமணி பின்னால் வந்து இயக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்து பாஜகவிலிருந்து பேசிக்கொண்டு வருகிறார்கள் என்பதை பல நேர்காணல்களில் நான் வந்து யூடியூப்களில் வந்து தேர்தலுக்கு முன்னாலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதோடைய விளைவு தான் இப்போ நடந்திருக்கு என்னுடைய அனுமானத்தில்.
ஸோ இந்த ரெண்டரை மணி நேரம் மீட்டிங் அப்படின்றது பாஜக அதிமுக கூட்டணியை பத்தி மட்டும்தான்.
இந்த
ஓபிஎஸ் மறுபடியும் எடுத்துக்கிறதா டிடிவி அவர்
இல்லை அவங்க அது இல்லை, பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஓபிஎஸ் இவங்க சசிகலா டிடிவி இவர்களையெல்லாம் வந்து அதாவது விட்டுட்டு போ தனியாக இருக்கிறவங்களெல்லாம் யாரை விலக்கினீங்க, விலக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் வந்து மறுபடியும் சேர்த்துங்க. இங்கே அதிமுக வந்து இப்போ இதுக்கு பின்னால் ஒரு சின்ன பின்னணி நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து திமுக அணியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் போது பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து கொஞ்சம் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக குரல் கொடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் கொடுத்திருக்க வேண்டிய குரல் அது.
இல்ல கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு.
பேசினார். ஆனால் என்னுடைய எனக்கு திருமாவளவனும் நண்பர் தான். நான் வந்து அவர் பேர் உள்ள அந்த கட்சி பேர் வைக்கும் விமர்சனம் என்னன்னால், அதில் இறந்தவர்கள் தொண்ணூறு சதவீதம் தாழ்த்தப்பட்டவர்கள், அவருடைய இனத்தை சார்ந்த பறையர் இனத்தை சார்ந்தவர்கள். நான் சாதி ரீதியாக பேசவில்லை. தாழ்த்தப்பட்டவர்கள் ஏழை மக்கள், ஏதோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு க சாராய பாக்கெட்டு கிடைக்குது, குவார்ட்டர் வந்து நூற்றம்பது ரூபா விற்கிது, இது பரவாயில்ல அப்படின்னு ஒரு சாதாரண கூலி தொழிலாளிகள், பெண்கள் கூட உட்பட. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து அதை வந்து கொஞ்சம் இது வந்து அங்கே உள்ள உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல், காவல்துறைக்கு தெரியாமல் கள்ள சாராயம் காய்ச்சவே முடியாது, கடத்தவே முடியாது. பைப்லைனில் வச்சு இறக்குனதை வந்து நான் வந்து ஆதாரங்களுடன் வேறு ஒரு நிகழ்வில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன்.
ஆனா மத்த கூட்டணி கட்சியில காட்டிலும் ஒரு வலுவான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு இல்லைங்களா?
இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
ம்.
கள்ளச்சாராயத்தில் ஓரளவுக்கு எதிர்த்து வச்சார். ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே குரல் கொடுத்திருக்கிறார். பூரண மதுவிலக்கு வேணும், அதுக்கு அதுக்கு கள்ளக்குறிச்சியும் சேர்த்து சொன்னதாக வச்சுக்கலாம். பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி. பூரண மதுவிலக்கு எங்கேருந்துங்க வரும்? மொத்தம் இருக்கிற பதினோரு டிஸ்டிலரியில் பத்து டிஸ்டிலரி வந்து திமுக சார்பானவர்கள், ஆறு பேர் திமுக காரர்கள், நாலு பேர் திமுக தொடர்புள்ளவர்கள், ஒன்றே ஒன்று கோல்டன் மிடாஸு சசிகலா அதிமுக தொடர்பானவர்கள், அதாவது சசிகலா தொடர்பானவர்கள். ஏன்னா இப்போ சசிகலா வேறு அதிமுக வேறு ஆகிப்போச்சு. அதனால் வந்து எப்படிங்க அந்த அந்த ப அந்த பத்து டிஸ்டிலரியில் சேர்த்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடி லாபம் வருடத்திற்கு வருகிறது. வியாபார லாபம் அவர்களுக்கு அந்த பத்து டிஸ்டிலரியும் சேர்த்து. அதை எப்படி இழுத்து மூடிடுவாங்க? அதுக்கப்புறம் அதுக்கு அந்த தண்ணி சப்ளை பண்ணுறாங்களே, பாக்கெட்டு தண்ணி சாராய கடையில் செய்ய மற்ற கேன் தண்ணி எல்லாம், அதுவே சில ஆயிரம் கோடிகள் வியாபாரம். இதெல்லாம் வந்து இழுத்து மூடிட்டு போயிடுவாங்களா அரசியல்வாதிகள்? திமுகவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும். அப்படி இருக்கும் பொழுது பூரண மதுவிலக்குன்னு கேட்ட அதிமுக பீரியடில் கூட இவங்க திமுகவுக்கு எதிர்த்து பூரண மதுவிலக்குன்னு கேட்டால் கோல்டன் மிடாஸை மூடினாங்களா?
ம்.
இல்லை. இவங்க கோல்டன் மிடாஸை மூட மாட்டாங்க, அந்த பத்தையும் வந்து திமுக காரங்க மூடிடுவாங்கன்னு எதிர்பார்த்தா, நான் திமுகவை சப்போர்ட் பண்ணி சொல்லலை, இவங்க தானிக்கு தீனின்னு இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க, மூட மாட்டாங்க. இதுதான் வந்து யதார்த்தம். அந்த வகையில் இப்போ வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு விரிசல் தெரிகிறது. கடுமையாக பேசி வருகிறார் திருமாவளவன். இதை கொஞ்சம் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வைகோ, அதிமுகவுக்கு வந்து வாக்கு வங்கி மிகப்பெரிய வாக்கு வங்கின்னு சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் எழுச்சி தலைவராக இருந்த வைகோ, அவருக்கு பின்னால் எத்தனையோ மாநில மாவட்ட செயலாளர்கள்லாம் போனாங்க. அவர் பிரிஞ்சு போன போது அதுலேருந்து அவர் வேற எங்கேயோ வந்துட்டார். ரொம்ப நிலைமை பரிதாபமான நிலைமைக்கு வந்துட்டார்ன்றது தான் என்னுடைய இது. ஆனால் அவர் கூட வந்து அவரும் துரை வைகோவும் வந்து அந்த மூன்று புதிய சட்டங்களுக்கு எதிரான போராட்டம் வந்து அவர்கள் அமைந்த பகுதியிலேயே, அவர்களுடைய அலுவலகம் அமைந்த பகுதியிலேயே வந்து திமுக செய்யும் பொழுது யாருமே போகல. ஒரு மாநில நிர்வாகியை ஒரு சிறு நிர்வாகியை அனுப்புவதா வந்து அவங்க முடிவு பண்ணும்போது அந்த நிர்வாகி வந்தால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், வைகோவோ இல்லை துரை வைகோவோ வரணும்னு எதிர்பார்த்துருக்காங்க. இவங்க போகலை. என்ன வருத்தத்தினால போகலைன்னு தெரியல, போகலை. அப்போ அதனால் வந்து அதில் போராட்டத்துலேயும் கலந்துக்கல, அந்த இன்விடேஷன்லேயும் அவங்க பேர் வரல. அப்போது துரை வைகோ மறுநாளைக்கு என்ன பேசுகிறாரு? இது நடந்த மறுநாள் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் பேசுகிறாரு, அறிக்கை கொடுக்குறாரு. மக்களுக்கு தெரியாதா? துரை வைகோ சொல்லி தான் இதை தெரிஞ்சுக்கணுமா? திமுகவுக்குன்னா அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக அதிமுக தான். அதிமுகவுடைய செல்வாக்கு குறைந்து பாஜக வந்து விட்டதா என்றால் வருமோ என்று எதிர்பார்க்கப்பட்டது இன்னும் வந்து வெயிட்டிங் லிஸ்டில் தான் இருக்குது. இரண்டாவது இடத்துக்கு வந்துடுச்சின்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு கால் ரெண்டு, இந்த ரெண்டுத்துக்கும் மூணுத்துக்கும், அதாவது ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் இடைப்பட்டதில் ஒரு போட்டி இருக்குன்னு வேணால் சொல்லலாமே தவிர ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துடுச்சுன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் சொல்லும்போது அங்கேயும் ஒரு விரிசல் தெரியுது. இதை தவிர விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் வந்து வரும்பொழுது அவர் என்ன பண்ணார், சீமானோட வந்து நான் கூட ஒரு வேறு இதில் பேசியிருக்கேன், காரில் வந்து ஈசிஆரில் இதில் வந்து ஓஎம்ஆரில் ரெண்டு மணி நேரம் அவரே காரை ஓட்டிக்கிட்டு நடிகர் விஜய் சீமானை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு, ஏன்னா வெளியில் இருந்தால் மற்றவங்க டிரைவர்லாம் இருந்தாலும் பேச பேசுறது என்னென்னு வெளியில் லீக் ஆகும்னு ரெண்டு மணி நேரம் ஓஎம்ஆர் ஈசிஆரில் சுற்றிக்கிட்டே காரில் ஏதோ ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அதனால் விஜயும் சீமானும் கூட்டணி வச்சுருவாங்க நான் நம்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் விஜய் வந்து இஸ் என்ன சொல்கிறது, டெஸ்டிங் தி வாட்டர்ஸ், அங்கங்கே எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு பார்க்குறாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்காரர்களும் வந்து விஜயுடன் தொடர்பில் இருக்கிறார்கள், காங்கிரஸும் வந்து விஜயுடன் தொடர்பில் இருக்கிறது.
பல கட்சி கூட தொடர்புல இருக்காங்க.
ஆமாம், அப்படி அந்த தொடர்பில் இருந்ததுனால தான் இதே செல்வ பெருந்தகை என்ன பேசினார், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி மலர வேண்டும்னு பேசினார். பின்னாலேயே வந்து எத்தனை நாட்கள் மற்றவர்கள் முதுகில் நாம் சவாரி செய்வதுன்னு சொன்னார். ஈவி கே இளங்கோவன் வித்தியாசமாக வந்து திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு நம்ம வந்து க கடன் பட்டிருக்கோம், நன்றி தெரிவிக்கணும், அவர் இல்லாமல் நம்ம பத்து சீட்டு ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் ஈவி கே இளங்கோவன் சொன்னது நியாயம். காங்கிரஸுக்கு என்று பெரிய வாக்கு வங்கி இல்லை, திமுகவுடைய வாக்கு வங்கியை நம்பி தான் இருக்குது. அப்போது இந்த காங்கிரஸில் ஒரு திமுகவில் ஒரு லேசான விரிசல், விசிகாவோட ஒரு லேசான விரிசல். இந்த விரிசல் வந்து முழுமையாக பெரியதாக ஆகி இவர்கள் விலகி போகும் அளவுக்கு வருமா வராதா, இது வந்து இன்னும் இப்போ வந்து ரொம்ப ஃப்ளூயிட் ஸ்டேஜ், இப்போ அதை சொல்ல முடியாது. இது இப்படியே திமுக வந்து இதை வந்து சமாளித்து அவர்களை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் விலகி போனால் எங்கே போகணும்?
அதிமுக.
அதிமுகவுக்கு தான் போகணும். விசிகா போய் பாஜகவோட சேராது, சீமான் பாஜகவோட சேர மாட்டார். இப்படி சில பர்முட்டேஷன் காம்பி விஜய்னா ஒரு கால் புதுசாக வந்திருக்காருன்னு போய் சேரலாம். ஆனால் என்னுடைய கணிப்பில் இதுவரைக்கும் நான் என்னுடைய அரசியல் கணிப்பு தமிழ்நாட்டில் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக இருந்திருக்கு. அதே மாதிரி கணிப்பில் விஜய் வந்து கூட்டணி எதுவுமே சேர மாட்டார், கூட்டணி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பார், கடைசி நிமிஷத்தில் தனியாக தான் நிற்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி அவர் நின் சேர மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
நாம் தமிழர் கட்சி கூட சேர மாட்டார். ம்.
அதுக்கான சில அப்படி முஸ்டீபுகள் மாதிரி தெரியுமே தவிர, அந்த பில்டப்பெல்லாம் தெரியுமே தவிர, கடைசி நிமிஷத்தில் அவர் வந்து தனியாக தான் நிற்பாருன்றது என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம், தெரியாது கணிப்பு பலிக்குமா இல்லையா தெரியாது. இப்போ வந்து நீங்கள் அதிமுகவுக்கு வந்தீங்கன்னா விசிக வந்து இங்கே அதிமுகவுக்கு வந்து அந்த விரிசலை பயன்படுத்தி கொண்டு, அதுதானே அரசியல்.
அதிமுக.
அங்கே விரிசல் இருக்குன்னா அதை பெருசாக்கி அங்கிருந்து அவங்கள இங்கே தூக்கிட்டு வர்றது தானே அரசியல், பொதுவான அரசியல். அப்போ வரணும்னா அதிமுக இங்கே பலமாக இருந்தால்தான் விசிகாவோ வைகோ மதிமுகவோ இல்லை மற்ற மார்க்சிஸ்டோ வந்து திமுகவிலிருந்து விலகி கூட்டணியிலிருந்து அதிமுகவுக்கு வரணும்னா அதிமுகவு ஓரளவுக்கு பலமாக இருக்கணும். ஆனால் இப்போ அந்த பலம் இல்லை.
சார், அதிமுகவோட வரலாறே அப்படித்தானே சார் இருந்திருக்கு. எம்ஜிஆர் அவர்கள மறைவுக்கு பின்னரும் பிரிஞ்சாங்க ரெண்டு பிரிவா. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒண்ணு சேரல தானே?
இல்லை, ஜானகி அணி என்ன ஆச்சு அதுக்கப்புறம்? ஜானகி அணி ஆரம் வீரப்பனை வைத்து ஜானகி அணி வந்ததே தவிர ஜானகி அம்மா வந்து அவங்க வந்து அரசியல்வாதியே இல்லையே. இப்போ ஜெயலலிதா வந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க, அதெல்லாம் இருந்தது. ரெண்டாவது ஜெயலலிதாவுக்கு வந்து இந்த சினிமா பிரபலம் என்கிற ஒரு இது த தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலே ஆந்திராவில் மட்டும்தான் அந்த சினிமா பிரபலங்களுக்கும் அரசியலுக்கும் உள்ள அந்த இது வந்து பார்த்திங்கன்னா என் டி ராமராவ், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி அவர்களே வந்து பராசக்திக்கு அப்புறம் தானே திமுகவில் பிரபலமானார். அந்த வரிசையில் திமுக ஆரம்பிக்கும் போது இருபத்தெட்டு பேர் ஆரம்பித்தாங்க. திகாலேருந்து பிரிஞ்சு வரும்போது ஆளுக்கு பத்து ரூபா போட்டு அந்த இருபத்தெட்டு பேரில் க கருணாநிதி அவர்களுடைய பெயரே இல்லையே. அதுக்கப்புறம் அண்ணாதுரை இருக்கும்போது அவர் வந்து அந்த புரோட்டோகாலில் வந்து ஆறாவது ஏழாவது இடத்துல தான் இருந்தார். நெடுஞ்செழியன் தான் நம்பர் டூவில் இருந்தார். எம்ஜிஆருடைய சப்போர்ட்டில் தான் இவர் வந்து கருணாநிதி வந்து முதல்வராக முடிந்தது. அது அரசியலில் அதெல்லாம் வந்து சா சாதாரணமாக நடக்கக்கூடியது. இது எதுக்காக சொல்கிறோன்னா, இந்த ஜா ஜே அணியில் வந்து பெருசாக வந்து நீங்கள் இந்த ஜா அந்த ஜா அணி வந்து ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இல்லாதவர் அவர். அதனால் வந்து ஜெயலலிதா வந்து முன்னால் வர முடிஞ்சது.
ஆ இல்ல ஓபிஎஸ் அணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்கிறான் ஓபிஎஸ் அணி வந்து, ஏன்னா ஓபிஎஸ்ஐ சுற்றி இருப்பவர்கள் ஒரு ஒருவராக கழண்டு கொண்டே போகிறார்கள். அப்போ ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட த தனிமைப்படுத்தப்படுவார். எந்த இடத்துல வந்து, அதாவது பாலிட்டிக்ஸ் is வந்து பர்செப்ஷனல். உள்ளபடியே என்னங்கிறத விட வெளியிலேருந்து மக்களுடைய ப கண்ணோட்டத்தில் பார்வையில் வந்து பலமாக இருக்குன்னு நினச்சாங்கன்னா பலம், உள்ளுக்குள்ளே பலவீனமாக கூட இருக்கலாம். ஆனால் வெளியே வந்து அந்த பலத்தை காண்பித்து கொள்வது தான், அதுதான் வந்து பர்செப்ஷன். நீங்கள் பார்க்கும்போது பலசா நல்லா இருக்குது இந்த கட்சி தான். இப்போ நீங்கள் ஓட்டு போடுறதுல நிறைய பேர் போகும்போது ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவான், அவனுக்கு வேணுங்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறவன் கமிட்டட் ஓட்டர்ஸு.
அது வின்னிங் ஹார்ஸுக்கு ஓட் போடுறது.
வின்னிங் ஹார்ஸுக்கு ஓட்டு போடுவான். அந்த வின்னிங் ஹார்ஸுன்ற நம்பிக்கை எப்போ வரும்? அது பலமாக இருந்தால் தான் வரும் இல்லையா? அந்த பலமாக இருக்கிற மாதிரி ஒன்று பலமாக இருக்கணும், இல்லைன்னா பலமாக இருக்கிற மாதிரி நடிக்கணும். அந்த வகையில் அந்த நடிக்கிறதுக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ பலவீனமாக இருக்குது அதிமுக. இந்த சூழ்நிலையில் தான் விசிகாவோ இல்லை மதிமுகவோ மார்க்சிஸ்டோ வந்து விலகி இங்கே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கணும்னா அங்கே பாஜக டெல்லியிலிருந்து வேறு ப்ரெஷரைஸ் பண்ணுது, நீங்கள் ஒற்றுமைப்பட்டால் அப்படின்னு சொல்லி வருது. அப்போது பாஜக கூட்டணியும் வந்து வேண்டும், அப்படி வந்தால்தான் திமுகவை எதிர்க்கும் வலிமை நமக்கு இன்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஆறு பேருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த கருத்து வந்து சரியா இல்லையானா அரசியல் ரீதியாக சரி என்று ஏற்றுக்கொள்ளலாம். அரசியல் ரீதியான்னு பார்க்கும்போது கொள்கை, தார்மீகம் அதெல்லாம் ஒன்றும் வராது. அப்போது அந்த மாதிரி போய் தான் இரண்டரை மணி நேரம் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து அவர் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்த தகவல்னா, சின்னம்மா அதாவது சசிகலா அவர்களை வந்து அடையாளமாக வைத்துக் கொள்ளலாம், ஒன்று அனுமதிக்கலாம்.
ஒரு கம்யூனிட்டி.
கம்யூனிட்டி ஓட்டு, அந்த முக்குலத்தோர் ஓட்டு ஒன்று, அது ஒன்று. ரெண்டாவது, அவர் தான் வந்து இவரை முதலமைச்சர் ஆகிவிட்டு போனவர். அது இப்போவே வந்து இவர் நன்றி கேட்டவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, எடப்பாடியை காலில் விழுந்து வாங்கினாரு, தவழ்ந்து போய் வாங்கினாருங்களாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அதெல்லாம் அந்த விமர்சனங்களை சரிப்படுத்துவதற்கு. ரெண்டாவது, அவருடைய பொசிஷன் சேஃபு. ஏன்னா அவங்க சசிகலா வந்து தேர்தல் அரசியலில் வந்து இப்போ வர முடியாது, அந்த அந்த ஆறு வருஷத்துக்கு வர முடியாது, இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு வர முடியாது.
ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு இல்ல சார்?
இல்லை, அவங்க விடுதலையாகி ஆறு வருஷம், அது இன்னும் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வர முடியாது, முப்பத்தொன்றுக்கு வரலாம், அது வேறு விஷயம். இருபத்தாறு முடிஞ்சு இல்லை முப்பத்தொன்று. அதனால் வந்து அவர்களால் வந்து ரெண்டாவது முன்னளவுக்கு அவர்களுக்கு வந்து நேரடியாக அந்த கேடர் தொடர்பு இல்லை. முன்ன மாதிரி சின்னம்மானா பயப்படுற அளவுக்கு அந்த பயம்லாம் போய் இறங்கி போச்சு இந்த இடைப்பட்ட காலத்தில். அப்போ அவங்கள வந்து வச்சுக்கலாம். டிடிவி நான் யோசனை பண்ணி சொல்கிறேன். ஏன்னா டிடிவி வந்து ஒரு திறமையாளர், ஒரு தலைவருக்கு உண்டான சில பண்புகள் அவர்கிட்ட இருக்குது, புத்திசாலி அப்படின்னு பொதுவாக ஒரு அபிப்பிராயம் உண்டு. அவர் பேரில் நிறைய பேருக்கு நன்மை பண்ணியிருக்காரு. அதாவது அதை வச்சுக்கிட்டு அந்த முக்குலத்தோர் ஓட்டை வச்சுக்கிட்டு அவர் ஒரு தலைவராக வந்துட்டாருன்னா இவருக்கு ஒரு த்ரெட் வந்துடக்கூடாதுன்றதுனால அரசியலில் அப்படி தானே அது வந்து உங்களுக்கு வந்து ஸோ அவர் ஆனால் எந்த காரணம் கொண்டும் ஓபிஎஸ்ஸை அனுமதிக்க மாட்டேன். ஓபிஎஸ் இத்தனைக்கு வந்து நான் வந்து அதிமுகவிற்காக நான் எந்த தியாகமும் செய்கிறேன்னு சொல்கிறார்.
எந்த தியாகம் வேணாம்.
அதாவது எடப்பாடிக்கு கீழே கூட பணியாற்றுறேங்கிற அர்த்தத்தில் எடுத்துக்கலாம் நீங்கள். ஆனால் அதெல்லாம் வேணவே வேணாம் அவருன்னு சொல்லியிருக்காரு. பாஜக கூட்டணியை பற்றி ஒரு பேச்சு வரும்பொழுது annamalai இல்லாத பாஜகவுடன் நான் கூட்டணி சேருவதற்கு தயார்.
அதுக்கான சாத்தியம் இல்ல ஆனா.
இப்போ என்னென்னா இல்லை ஏன் வந்து இது வந்து அதை அதனால் கொஞ்சம் இப்போ அதை அவர் பேசினதாக எனக்கு கிடைத்த ஒரு தகவல் வந்து எடப்பாடியார் சொன்னதாக, அவர் ஆறு மாதம் இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் லண்டனில் வந்து ஏதோ ஒரு படிப்புக்காக போகிறாரு annamalai.
அது உறுதியாயிடுச்சு இல்லையா சார்?
ஆமாம், அதாவது அவராக மாற்றினால் ஒழிய அவரே தான் அறிவிச்சிருக்காரு. எப்போ ஜூலை ஆகஸ்ட்லேயே என்னமோ தான் ஆகஸ்ட்லேயே என்னமோ போகிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி போனால் அப்போது மாற்று ஏற்பாடுகள் ஏதோ ஒன்று வரும். அந்த மாற்று ஏற்பாடுகளை தாண்டி அவர் மறுபடியும் இங்கே வந்து உட்காருவாரா இல்லையான்றது தெரியாது. ஒரு வானதி சீனிவாசனோ இல்லை தமிழிசையோ வந்து அந்த இடத்துல வந்து உட்காரல, நயினார் நாகேந்திரனோ அங்கே போய் உட்கார். நான் இருக்கிற தலைவர்களில் மூத்த தலைவர்கள் bjp யில் சொல்கிறேன், அவங்க வந்து annamalai க்கு பதிலாக அந்த ஆறு மாதம் வந்து அப்படியே தொடர்றாங்கன்னு வைங்க, எடப்பாடிக்கு அவர்களோடு எந்த பிரச்சனையும் இல்லை, கூட்டணி மறுபடியும் வரும். ஆனால் annamalai யே மறுபடியும் ஆறு மாதத்துக்கு வந்து இடைக்காலத்தில் யாரையா போட்டுட்டு மறுபடியும் annamalai யை கொண்டு இங்கே உட்கார வச்சா அவருக்கு அது ஏற்புடையதாக இல்லை. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆறு மாதம் பொறுமையாக பார்ப்போம், கூட்டணியை பற்றி நம்ம bjp கூட்டணியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தானே, இன்னும் டைம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேன், இதுதான் இவர்களுக்குள்ள பேச்சு. bjp மேலிடம் டெல்லி என்ன நினைக்கிறது என்றால், இப்பொழுதிலிருந்தே அதை வந்து அதாவது ஒன்று bjp யுடன் கூட்டு வைக்க எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கண்டிஷன் எதுவும் போடாமல் எடப்பாடி அதிமுக வந்து கூட்டணி வைக்கணும். அப்படி இல்லை என்றால் எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள அந்த அரசியல் திட்டம். இந்த அதில் வந்து வேலுமணி அவர்கள் முன்னிலை வைக்கிறார். செங்கோட்டையன் வந்து ஒரு செரிமோனியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாள தலைவராக இருந்து வேலுமணி தான் அதில் வந்து இருப்பார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடியது. இப்படி ஒரு இது அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் எது நடக்கும்னு தெரியாது. போகிற போக்கு பார்த்தா வந்து எடப்பாடியின் அதிமுக அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அடுத்த இரு வாரங்களில் எடப்பாடி வர்சஸ் அதிமுகன்னு ஆனால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எடப்பாடியா அதிமுகவா, எடப்பாடி தலைமையிலான அதிமுக அப்படின்னு சொன்னது போக இவ்வளோ நாளாக எடப்பாடியா அதிமுகவா, அதிமுகவை பலப்படுத்த வேணும்னா எடப்பாடி வேணுமா வேண்டாமான்னு மற்றவர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தெரிகிறது. இந்த சூழ்நிலை எப்படி அதிமுக எதிர்கொள்ளப் போகிறது? இதில் பெரிய அட்வான்டேஜ் யாருக்குன்னா திமுகவுக்கு தான். எப்போவுமே எதிரிகள் பிளவுபட்டால் ஆளுங்கட்சிக்கு வந்து அதுதான். அந்த வகையில் அதிமுகவின் நிலைமை வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரு வாரங்களில் சில அரசியல், அல்ல இரு வாரங்களில் இல்லை சில வாரங்களில் அரசியல் அதிசயங்கள் தமிழ்நாட்டில் அதிர்ச்சிகரமான அதிசயங்களாக கூட இருக்கலாம், நடைபெறும் என்பது என்னுடைய கணிப்பு.
உங்களோட கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.